அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். என் வாழ்க்கையில இப்படி ஒரு நிலைமை வந்துடவே கூடாது அப்படின்னு பல நாள் பயந்து இருக்கிறேன். ஆனா நாம நினைச்சதெல்லாம் இந்த வாழ்க்கையில நடந்துருமா என்ன? அண்ணன் rajavelnagarajan என்ன வளர்த்து விட்டவர், எனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர். அவரை விட்டு வந்ததுல இருந்து அவரை எதிர்த்து எதுவும் பேசிடக்கூடாது, அவரை விமர்சனம் செஞ்சு அவரை கண்டிச்சு ஒரு வீடியோ கூட போட்டுடக்கூடாது அப்படிங்கறதுல நான் உறுதியா தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு அதுக்கான சூழ்நிலையும் காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இப்ப கூட இந்த காணொலியில கூட அண்ணன் ராஜவேல் நாகராஜனை பற்றியும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைய பத்தியும் நான் எதுவும் பேச போறது கிடையாது. நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அண்ணன் சீமானை பற்றியும் அவருடைய காணொலியிலையும் அவருடைய கீச்சக பக்கத்திலையும் அவர் முன்வச்ச விமர்சனங்களுக்கு அரசியல் ரீதியா பதில் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்ட, அதுக்காக தான் இந்த காணொலி. இப்ப அண்ணனுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு தம்பியா அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அண்ணன் rajavelnagarajan அண்ணன் அவர்களே, உங்களால எப்படின்னு இப்படி எல்லாம் பேச முடியுது? ஒண்ணுத்துக்கும் ஆகாத சீமான் இந்த சொற்களை திரும்பி சொல்றதுக்கே எனக்கு அவ்வளவு தயக்கமா இருக்கு, அவ்வளவு பயமா இருக்கு. ஆனா நீங்க போற போக்குல சர்வ சாதாரணமா அந்த சொற்களை பயன்படுத்தி அண்ணன் சீமான் அவர்களை மிக கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்கிறீங்க. எப்படி உங்களால முடிஞ்சது? அண்ணன் சீமான் யாரு? அவரால தமிழ்நாடு அரசியல் களத்துல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு? இன்னமும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு அரசியல் வரலாற்றையே அண்ணன் சீமானின் வருகைக்கு முன், அண்ணன் சீமானின் வருகைக்கு பின் அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம். அந்த அளவிற்கு தமிழ்நாடு அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திய நபர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்குமே இது நல்லாவே தெரியும். இவ்வளவு ஏன், உங்களுக்கே அது நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் கூட உங்களால எப்படி இவ்வளவு மோசமான ஒரு விமர்சனத்தை அண்ணன் சீமானை நோக்கி வைக்க முடிஞ்சது? ஒண்ணுத்துக்கும் ஆகாத அண்ணன் சீமானை கூப்பிட்டு எதுக்காகன நீ உன் அலுவலகத்தை திறந்த? எதுக்காக அண்ணன் சீமானை ஆதரிச்ச, அவருடைய கட்சியை ஆதரிச்ச, அவர் முன் வச்ச கொள்கை, கோட்பாடு, தத்துவம், தமிழ் தேசிய அரசியல் இதையெல்லாம் ஆதரிச்சீங்க, ஆதரிச்சு பேசுனீங்க. இப்ப அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் தேசிய அரசியலையும் நீங்க ஆதரிச்சு பேசுனதுனால நீங்க அடைஞ்ச பலன் என்ன? நீங்க பேசுனத கேட்டதுனால இந்த தமிழ் இனம், தமிழ் சமூகம் அடைந்த பயன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய மனசாட்சிக்கே நல்லாவே தெரியும்.
இப்போ உங்களுக்கு அந்த பலன் பத்தல. பத்தாததுக்கு இங்க உங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. ஏற்கனவே ஒரு தடவை தமிழ் தேசிய அரசியலையும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களையும் ஆதரிச்சு பேசுனதுனால உங்களுடைய முதல் யூடியூப் சேனல் முடக்கப்பட்டுச்சு. சோ உங்களுக்கு வசதியா பாதுகாப்பா ஒரு இடம் தேவைப்பட்டுச்சு. அதனால நீங்க இப்ப பாஜகவை ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காக இதற்கு முன்னாடி நீங்க ஆதரிச்ச தலைவரையும் கட்சியையும் வரைமுறை இல்லாம விமர்சனம் செய்வீங்களா? அண்ணா, உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு இருக்கு தெரியுமா, அது எல்லாமே ரொம்ப ரொம்ப சைல்டிஷா குழந்தைத்தனமா இருக்கு. ஒரு குழந்தை சின்ன வயசுல அது பாக்குற பிரம்மாண்டத்து மேல எல்லாம் ஆசைப்படும். அப்படிதான் நீங்க அப்போதைக்கு அப்ப புதுசு புதுசா வர அரசியல் தலைவர்கள் மேலையும் அவங்க கட்சி மேலையும் ஆசைப்பட்டு இருக்கிறீங்க, ஆசைப்பட்டு அவங்கள ஆதரிச்சிருக்கிறீங்க. இப்ப முதல்ல மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன், அடுத்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான், அடுத்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக, இப்ப பாஜக அண்ணாமலை. ஒரு குழந்தை திருவிழாவுல மிட்டாய் கடை, ரங்கராட்டினம், பஞ்சு மிட்டாய் அப்படின்னு புதுசு புதுசா பார்த்து ஒண்ணு ஒண்ணு மேலையா ஆசைப்படும் தெரியுமா? அது மாதிரிதான் நீங்களும் ஒவ்வொரு அரசியல் கட்சியா ஒவ்வொரு அரசியல் தலைவர்களா அப்பப்ப புதுசு புதுசா பார்த்து ஆசைப்பட்டு அவங்கள ஆதரிச்சு பேசி இருக்கிறீங்களே தவிர உங்களுக்குன்னு தனிப்பட்ட கொள்கை, கோட்பாடு, தத்துவம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல மேலோங்கி நிக்கிறது உங்களுடைய பிழைப்பு வாதம் மட்டுமே. அடுத்து வேடிக்கையா சில கேள்விகளை கேட்டு இருக்கிறீங்கன்னு, இந்தியா என்பது ஒரு நாடே இல்ல அப்படின்னு சீமான் சொல்றாரு, இந்திய நாடாளுமன்றத்தின் மீது நம்பிக்கையே இல்ல அப்படின்னு சீமான் சொல்றாரு அப்படிங்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு எப்ப அண்ணன் சீமான் அவர்கள் இந்திய நாடாளுமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னாருன்னு தெரியல. எந்த பேட்டிய பார்த்துட்டு நீங்க இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க அப்படிங்கறதும் எனக்கு சரியா விளங்கல. சரி, என்ன இருந்தாலும் விஷயத்துக்கு வரலாம். அப்படி இந்திய நாடாளுமன்றத்தின் மீதே நம்பிக்கை இல்லாத ஒரு தலைவர், அவருடைய கட்சி எதுக்காக இந்திய நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டி போடுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தமிழ் தேசிய இனத்தின் குரலாக நாடாளுமன்றத்தின் ஒலிப்பதற்காக அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் பேசுறதுக்காக எதுக்கு நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்றத்துக்குள்ள போகணும்? அத பேசுறதுக்கு தான் இப்ப தமிழ்நாடு பாஜகவும் அண்ணாமலையும் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்றீங்க. வேடிக்கையா இல்ல? சத்தியமா சொல்றேன், சிரிப்பா இருக்கு. பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் ஐயும் இந்துத்துவத்தையும் ஆதரிக்கிறவங்க எல்லாருமே அரைவேக்காடா இருப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு இருக்கிறேன். தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்கன்னு, நீங்க பேசுறத கேட்கும் போது அப்படிதான் இருக்கு. இப்ப இந்தியா ஒரு நாடு இல்லை அப்படின்னு அண்ணன் சீமான் தான் முதல் முறையா சொன்னாரா? இந்திய நாடாளுமன்றம் அதனுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின் முதல் பிரிவு அதை தான் சொல்லுது. இந்தியா பல்வேறு நாடுகளின் ஒன்றியம். India, that is Bharat, shall be a union of the state. India என்பது பல்வேறு தேசிய இனங்களின் கூட்டமைப்பு. இந்தியா என்பது பல்வேறு நாடுகளின், மாநிலங்களின், ஸ்டேட்களின் ஒன்றியம். நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏத்துக்கல அப்படின்னாலும் சரி, ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கல அப்படின்னாலும் அதுதான் உண்மை. இந்தியா என்பது ஒரு நாடு கிடையாது, அது ஒரு தேசமும் கிடையாது, அது ஒரு ஒன்றியம். எந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் இந்தியாவை ஒரு நாடு இல்ல அப்படின்னு சொல்லுதோ அதே இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் தான் என்னுடைய தாய் நாடான தமிழ்நாட்டை இந்திய ஒன்றியத்தோட இணைச்சி வச்சிருக்குது. இப்ப தமிழ்நாட்டிற்கென்று தனித்த வெளியுறவு கொள்கையோ, ராணுவ பாதுகாப்பு கட்டமைப்போ, பொருளாதார அதிகாரங்களோ, பொருளாதார வளங்களோ இல்ல. இது எல்லாமே இந்திய ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. அப்ப அந்த துறைகள் தொடர்பான என்னுடைய கோரிக்கைய முன்வைக்கணும். அந்த துறைகள் தொடர்பான தமிழ் தேசிய இனத்தின் உரிமையை கேட்டு பெறணும். அந்த துறைகள் தொடர்பான ஏதாவது கேள்வியை முன்வைக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த தமிழ் தேசிய இனம் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள போய் தான் ஆகணும். அதுக்கு இருக்கிற ஒரே வழி இந்திய ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தமிழ் தேசிய இனம் போட்டி போட்டா மட்டும்தான் அந்த இனத்தால இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள போக முடியும். அததான் அண்ணன் சீமான் செய்கிறாரு, நாம் தமிழர் கட்சியும் செய்யுது. இந்த அடிப்படை கூட தெரியாமலையா நீங்க தமிழ் தேசிய அரசியலை ஆதரிச்சு பேசுனீங்க? இப்ப சொல்லுங்கண்ணே, நீங்க பேசுனது அரைவேக்காட்டுத்தனமா இருக்கா இல்லையா? அண்ணன், என்னுடைய தேவைக்காகவும் என்னுடைய உரிமைக்காகவும் நான் தான் குரல் கொடுக்கணும், நான் தான் பேசி ஆகணும். எனக்காக வேற யாரும் வந்து பேச மாட்டாங்க. இப்ப கச்சத்தீவையே எடுத்துக்கங்க. கச்சத்தீவு தமிழ்நாட்டுக்கு சொந்தம், தமிழர்களுக்கு சொந்தம். அதை மீட்டு எடுத்து தமிழ்நாட்டு மீனவர்களின் உரிமையை பாதுகாத்து தாருங்கள் அப்படின்னு உங்களுடைய தமிழ்நாடு பாஜக தலைவர் அன்பு அண்ணாமலை பேசுவாரா? அவரை விடுங்க, பத்து ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பிரதமர் ஐயா மோடி அவர்களும் அமித்ஷாவும் இது நாள் வரைக்கும் கச்சத்தீவை மீட்டு எடுக்கிறதுக்காக செயல்படுத்திய ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் என்ன? மோடி ஐயா ஆட்சி அதிகாரத்துல இருந்த காலகட்டத்துல தான் தமிழ்நாட்டு மீனவர்களான பிரிட்ஜோவும் ராஜ்கிரனும் சிங்கள கடற்படையினரால சுட்டு கொல்லப்பட்டாங்க.
அதுக்கு எதிரா பிரதமரும் உள்துறை அமைச்சரும் என்ன கண்டனத்தை தெரிவிச்சாங்க? சரி, அந்த சம்பவத்தை விடுங்க. இன்னைக்கும் கூட சிங்கள கடற்படையினரால எல்லை தாண்டி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. குறைஞ்சபட்சம் அந்த கைது நடவடிக்கையை தடுத்து நிறுத்துவதற்காகவாவது அமித்ஷாவும் மோடியும் இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா? இல்லையே. அப்புறம் எப்படி நாங்க பாஜகவையும் அண்ணாமலையையும் மோடியையும் அமித்ஷாவையும் நம்ப முடியும்? நாங்க தான் எங்களுடைய உரிமைக்காக போராட முடியும். அடுத்ததா காவேரியை எடுத்துக்கங்க. காவேரிக்கு குறுக்க மேகதாட்டுல அணை கட்டக்கூடாது அப்படின்னு உங்களுடைய கர்நாடகா சிங்கம் உங்களுடைய அண்ணாமலை அவர்கள் பேசுவாரா? அவர் எப்படி பேசுவாரு? அவர் தான் முன்னாடியே சொல்லிட்டாரு, காவேரி நோடில்லா till I am death I am proud Kannadiga அப்படின்னு. அவர் தான் என்னைக்கோ காவேரியை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. அவர் ஒருபோதும் காவேரி உரிமைக்காக குரல் கொடுக்க மாட்டார். அவரை விடுங்க. மறுபடியும் பிரதமர் ஐயா மோடிக்கும் அமித்ஷாவுக்குமே வருவோம். அவங்க ரெண்டு பேராவது கர்நாடக அரசு மேகதாட்டுல அணை கட்டுறத தடுத்து நிறுத்துவாங்களா? அப்படி தடுத்துட்டாங்கன்னு வைங்க, இனி ஒருபோதும் கர்நாடகாவில பாஜகவால வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கவே முடியாது. ஆக தங்களுடைய ஆட்சி அதிகாரத்திற்காக பாஜக, பிரதமர் ஐயா மோடி, ஐயா அமித்ஷா, அண்ணாமலை இவங்க எல்லாரும் சேர்ந்து தமிழ் தேசிய இனத்தின் காவேரி நதி நீர் உரிமைய பலி கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. இந்த லட்சணத்துல நாங்க எப்படி பாஜகவையும் அண்ணாமலையும் நம்பி ஓட்டு போடுறது சொல்லுங்க? எங்களுடைய இயற்கை வளங்களை அழிக்காதீங்க. அப்படிப்பட்ட அழிவு திட்டங்களான எட்டு வழிச்சாலை, பரந்தூர் விமான நிலையம், நியூட்ரினோ ஆய்வு கூடம், கூடங்குளம் அணு உலை, தஞ்சை தரணியை பாலைவனமாக மாற்றக்கூடிய ஓஎன்ஜிசி, கெயில் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு திட்டம், இன்னைக்கு மோடி அவர்களால திறந்து வைக்கப்பட்ட Kalpakkam fast breeder nuclear reactor, இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, தயவு செஞ்சு இந்த திட்டத்தை எல்லாம் தடுத்து நிறுத்துங்க, இதையெல்லாம் அப்புறப்படுத்துங்க அப்படின்னு நாங்க பேச முடியும், நாடாளுமன்றத்துல குரல் கொடுக்க முடியும். பாஜகவால பேச முடியுமா? எப்படி முடியும்? இவங்க தானே இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து தமிழர்களோட தலையில திணிக்கிறது. சரி, அடுத்ததா சிஏஏ, என்ஆர்சி இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா மாநிலங்களின் கல்வி உரிமையை பறிக்கின்ற நீட் தேர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். இது எல்லாத்துக்கும் மேல இந்திய திணிக்காதீங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அங்கீகரித்த இருபத்தி ரெண்டு மொழிகளையும் இந்திய ஆட்சி மொழியா அறிவியுங்க, அங்கீகரியுங்க அப்படின்னு கேக்குறோம். எல்லாவற்றிற்கும் உச்சமாக முழுமையான மாநில தன்னாட்சியை கேக்குறோம். பாஜக இதையெல்லாம் செய்யுமா? செய்யுமா? செய்யாது. ஏன் ஏன் அப்படின்னா இதையெல்லாம் கொண்டு வந்து திணிக்கிறதே பாஜக தான். இந்தியாவின் பன்முகத்தன்மையை அழித்து ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் அப்படின்னு ஒற்றை குடையின் கீழே கொண்டு வர துடிக்கும் பாஜக எப்படி இந்த கோரிக்கையை நிறைவேற்றும்? தமிழர்களின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம் இவற்றை பாஜக எப்படி பாதுகாக்கும்? அழிக்கதான் நினைக்கும். நீங்க சொன்னீங்க தெரியுமா, நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் போடுற ஓட்டு செல்லா ஓட்டு அப்படின்னு. அது செல்லா ஓட்டு கிடையாது. பாஜகவிற்கு தமிழர்கள் செலுத்தும் ஓட்டு தான் செல்லாத ஓட்டு. செல்லாத ஓட்டு கூட கிடையாது, அது தமிழர்கள் தங்களுடைய வாய்க்கு அவங்களே போட்டுக்கிற வாய்க்கரிசி. அடுத்து ஒரு விஷயம் சொன்னீங்க பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னு. எப்ப அப்பா காசுல பெட்ரோல் போட்டுக்கிட்டு ஊரை சுத்துறையோ அப்ப வரைக்கும் தான் நீ நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் ஆதரிப்ப. எப்பத்துல இருந்து உன்னுடைய சொந்த சம்பாத்தியத்துல இன்ஸ்டால்மெண்ட்ல ஒரு பைக் வாங்கி உன்னுடைய சொந்த காசுல பெட்ரோல் போடுறையோ அப்பவே வாழ்க்கையோட நெருக்கடி உனக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். அப்பத்துல இருந்து நீ சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் ஆதரிக்க மாட்ட அப்படிங்கிறீங்க. என்னென்ன சொல்ல வரீங்க? இப்ப நீங்களே தான் அதே வீடியோல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்லையும் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் ஆதரிச்சு பேசின வேலை செஞ்சேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நீங்க உங்களோட அப்பா கொடுத்த காசுல தான் காருக்கு பெட்ரோல் போட்டுக்கிட்டு ஊரை சுத்தி வந்தீங்களா? உங்க அப்பா கொடுத்த காசுல தான் அவ்வளோ பெரிய ஸ்டூடியோ திறந்தீங்களா? அப்ப அப்பா கொடுத்த காசுல ஸ்டூடியோ நடத்தின வரைக்கும் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் ஆதரிச்சு பேசுனீங்க. அண்ணாமலையோட காசுல ஸ்டூடியோவை நடத்த தொடங்கின உடனேயே ஆரியத்தையும் பாஜகவையும் ஆதரிக்க தொடங்கிட்டீங்க, அப்படிதானே? அடுத்ததா ஒண்ணு சொன்னீங்க பாருங்க, உண்மையாகவே என் மனசு அடிச்சுக்கிச்சு. நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் தேசியத்தையும் அண்ணன் சீமானையும் ஆதரிச்ச காலம் தான் என்னுடைய வாழ்க்கையில இருண்ட காலம் அப்படின்னு சொல்றீங்க. அந்த அளவுக்கு என்னென்ன பெரிய பாவத்தை செஞ்சிட்டீங்க. நீங்க உங்களோட மொழிக்காக பேசுனீங்க, உங்களுடைய இன உரிமைக்காக பேசுனீங்க, அதுவே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இருண்ட காலம் அப்படின்னா இப்ப பாஜகவை ஆதரிக்கிறீங்களே, அதுக்கு பேர் என்ன? நான் சொல்லட்டுமா? இது மிகப்பெரிய பாவம்.
இந்த பாவம் ஏழு தலைமுறைக்கும், உங்களுக்கு தான் ஏழு ஜென்மத்துல நம்பிக்கை இருக்கே, உங்களோட ஏழு ஜென்மம் வரைக்கும் தொடர்ற மிகப்பெரிய பாவம் இது. தமிழ் இனத்தை காட்டி கொடுக்கின்ற இன துரோக வேலைய செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா என் வாயில கடைசியில அந்த வார்த்தைய சொல்ல வச்சிட்டீங்க. அடுத்ததா ஒண்ணு சொன்னீங்களே, அதுதான் இருக்கிறதுலயே ஹைலைட். தமிழர்களை எந்த அளவுக்கு முட்டாள் அப்படின்னு நினைச்சிருந்தா அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு இருப்பீங்க. என்ன சொன்னீங்க? சீமான் சொல்றாரு, பனை மரத்துல இருந்து கல்லை இறக்கி விற்பனைக்கு கொண்டு வருவேன், பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறை செயற்கை மதுவுக்கு பதிலா விற்பனைக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றாரு. அதையெல்லாம் கேட்கும் போது எனக்கு நம்பிக்கையே வந்தது கிடையாது. ஏன் அப்படின்னா சீமான் தான் ஒருபோதும் முதலமைச்சரா ஆக போறதே கிடையாது. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை அதையெல்லாம் பேசும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை வருது. என்னைக்கா இருந்தாலும் இந்த மனுஷன் முதலமைச்சராகி இதையெல்லாம் செய்வாரு அப்படின்னு நான் கட்டாயம் நம்புறேன் அப்படின்னு சொன்னீங்க. இதையெல்லாம் செய்யறதுக்காக எதுக்கு அண்ணாமலை முதலமைச்சராகிற வரைக்கும் நாங்க காத்துக்கிட்டு இருக்கணும்? இன்னைக்கே பாஜக இந்தியாவோட பல மாநிலங்கள்ல ஆட்சி பொறுப்புல இருக்கு. அந்தந்த மாநிலங்கள்ல செயற்கை மதுவை தடை செஞ்சுட்டு தமிழ்நாட்டுல இருந்து பனங்கள்லையும் தென்னங்கள்லையும் கொண்டு போய் விற்பனைக்கு கொடுக்கலாமே. வெறும் பேச்சா இல்லாம செயல்ல செஞ்சு காட்டினா நாங்க நம்புவோமா மாட்டோமா? அதை விட்டுட்டு அண்ணாமலை முதலமைச்சராகி வந்த பிறகுதான் பனங்கள்லையும் தென்னங்கள்லையும் விற்பனைக்கு கொண்டு வருவாங்களாம். அத்தைக்கு மீச முளைக்கட்டும், அதுக்கப்புறம் சித்தப்பான்னு கூப்பிடலாம், சரிங்களா? கடைசியா என்ன சொன்னீங்க? திமுக அதிமுக இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னீங்க. எதுக்கு எதுக்குன்னு கேக்குறேன். சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறதுக்கா? ஒரு தேர்தல் வாக்குறுதிய கூட சுயமா சிந்திச்சு கொடுக்க தெரியாத ஒரு தலைவர் தான் அண்ணாமலை. பணம்பால் தென்னம்பால் விஷயத்திலேயே நாம் தமிழர் கட்சியை காப்பி அடிச்சவர். தன்னுடைய தேவைக்காக தன்னுடைய இன அடையாளத்தை மாற்றி பேசிய, போச்சுக்காதீங்க, இழி பிறவிதான் அண்ணாமலை அவர்கள். அவருக்கு ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சராக்கணும், நாங்க எல்லாம் நின்னு கை தட்டி வேடிக்கை பார்க்கணுமா? இன்னும் எவ்வளவோ பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு அவ்வளவு பேசியிருக்கிறீங்க. நேத்து கீச்சகத்திலையும் அவ்வளவு கடுமையான சொற்களை பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சியினரையும் அண்ணன் சீமான் அவர்களையும் விமர்சனம் செஞ்சிருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் அப்படின்னு தோணுது.
ஆனா மனசு வர மாட்டேங்குது. இப்ப வரைக்கும் கூட உங்க மனசு புண்படும்படி ஏதாவது பேசியிருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். நான் இப்ப பேசினது முழுக்க முழுக்க அரசியல் தான். இனிமேலும் அண்ணாமலையையும் பாஜகவையும் மோடியையும் அமித்ஷாவையும் ஆரியத்தையும் ஆர் எஸ் எஸ் தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். தமிழ் இனத்தின் முதன்மையான எதிரி ஆரியமும் பாஜகவும் தான். சரியான? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.